وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இன்றைய நாள் தர்பியா நிகழ்ச்சியினுடைய இறுதிக்கட்டத்தை நாங்கள் எட்டியிருக்கிறோம். இந்த துவாவுடைய நிகழ்ச்சிக்கு முன்னராக இலங்கை திருநாட்டிலே ஏகத்துவத்தினுடைய வளர்ச்சி எப்படி ஆரம்பமானது என்கிற ஒரு தியாக வரலாறு, உருக்கமான வரலாறுகளை ஆண்டுகளோடு குறிப்பாக ஈடுபட்ட நபர்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டியே மிக உருக்கமான ஒரு உரை எங்களுக்கு முன்வைக்கப்பட்டது. எங்களுக்கு முன்மாதிரியாக அல்லது எங்களுடைய மதிப்புக்குரிய அஷேக் அப்துல் வதூத் ஜிஃப்ரி ஹஸ்ரத் அவர்கள் நீண்ட காலமாக இந்த Dawa பணியிலே ஈடுபடுகின்ற ஒரு மிக முக்கியமான இலங்கை ஆலிம், Tamil உலகறிந்த பேச்சாளராக பல நாடுகளிலே உரையாற்றிய மிக முக்கியமான ஷேக் அவர்கள். அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையிலே அவர் செய்த அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா முழுமையாக பொருந்தி கொள்வதோடு சேர்த்து இந்த நிகழ்ச்சியிலே எங்களுக்கும் இந்த தாவாவுடைய ஆர்வத்தை ஊட்டக்கூடிய வகையிலான அவருடைய அந்த எளிய நடையிலான இந்த வரலாறு உண்மையிலேயே மிக முக்கியமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய செய்தி. அல்லாஹு தாலா மென்மேலும் அவருக்கு இந்த மார்க்க பணியை இறுதி மூச்சு வரைக்கும் எடுத்துச் செல்வதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பளிக்க வேண்டும். அவருக்கு எங்களுடைய இந்த தர்பியா குழு அல்லது தர்பியா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அதே போல அஸ்ஹர் மௌலவி, அதே போல அப்துல் அசீஸ் மௌலவி, அதே போல முத்தாவினீன்கள், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஜஸாஹுல்லாஹு ஹைரா வபாரக்கல்லாஹு ஃபீஹி என்று நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இப்பொழுது நாங்கள் இந்த எங்களுடைய இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதிலே இந்த பிரார்த்தனைகள் பொதுவாக இது மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. எங்களுடைய தொழுகையிலேயே சொல்லப்பட வேண்டிய ஓதுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஓதி காண்பித்த ஒரு மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இதிலே இந்த பிரார்த்தனையிலே சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி சொல்லுங்க. சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி சொல்லி பாடமாய் கொடுங்க பாப்போம்.
பின்னுக்குள்ளாக்கள் எங்க சத்தத்தை காணையில எல்லாரும் சேர்ந்து சொன்னாக்க சில நேரங்களே யாரு சொல்றாங்கன்னு தெரியாது. பின்னுக்கு யாரு பாடமாக்குனாக்கள் பார்க்காம சொல்லுங்க பாப்போம். மாஷா அல்லாஹ், பரக்கல்லாஹ் ஃபீக். பின்னுக்கு வேற?
سبحانك اللهم ربنا وبحمدك اللهم.
அல்லாஹ் மக்ஃபிர்லி, மாஷா அல்லாஹ். வேற? இந்த பிரார்த்தனையை பொறுத்தளவுல நீ தூய்மையானவன், அதனுடைய பொருள் உன்னை போற்றுகிறோம் இறைவா, எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்கிற இந்த பிரார்த்தனை இருக்கு இல்லையா? அந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவில் இருக்கிற நேரத்திலே, தொழுகையினுடைய ருக்குவிலையும் சுஜூதிலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஓதிருக்கிறார்கள். இந்த துஆவுக்கான பின்னணியையும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் சூரத்துன் நஸ்ர், மக்கா வெற்றி குறித்து பேசுகின்ற அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தை அஜல் முடிகிறது என்பதை உணர்த்துகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த சூரா இறங்கியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ருக்குவில் ஓதியிருக்கிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுல முதலாவதாக மூன்று பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்னு, அல்லாஹு தாலாவை தூய்மைப்படுத்துகின்ற வார்த்தை. சுபஹானந்தா என்ன? அல்லாஹு தாலா தூய்மையானவன் என்று நம்ம சொல்லக்கூடியது. அதே போல பிஹம்திக, புகழ், அல்லாஹு தாலாவை நம்ம என்ன செய்யறது, புகழுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சாப்பிட்டு முடிஞ்சோம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். தொழுகையில ஓதுற நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஓதுகிறோம். இப்படி பல இடங்கள்ல என்ன செய்யப்படுகிறது, அல்லாஹுடைய புகழை சேர்க்கின்ற இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இரண்டாவது பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக அல்லாஹு மக்ஃபிர்லி, இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக, என்னை மன்னித்தருள்வாயாக என்று சொல்லி இந்த மூன்று பகுதிகள் இந்த துவாவிலே என்ன செய்கிறது, இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு ருக்குவில் என்ன செய்யப்பட்டிருக்கு, அதிகமாக இந்த துவாவை ஓதினார்கள் என்கிற செய்தியை என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய அருமை மனைவி ஆயிஷா அம்மையார் என்ன செய்றாங்க, சொல்கிறார்கள். எனவே இது போல நிறைய துவாக்கள். பொதுவாக நாங்க இந்த துவா என்கிற பாடம் நான் வச்சிருக்கிறது காரணம் என்ன, இந்த சந்தர்ப்பங்களை எங்களுடைய வாழ்க்கையில நம்ம அதை கடைபிடிக்கணும், செயல்படுத்தணும். இதை நம்ம என்ன செய்யுது, முழுமையாக எப்பொழுதுமே சுபஹான ரப்பியல் ஆலா சுபஹான ரப்பியல் ஆலாங்கிறத விட அல்லாஹ்வுடைய தூதர் எங்கெங்கெல்லாம் ருக்குல பல துவாக்கள் இருக்கிறது, சுஜூதுகள்ல பல வகையான துவாக்கள் இருக்கிறது. அதே போல என்ன செய்ய, இப்படி என்னங்க ரசூலுல்லாஹ் என்னென்ன துவாக்களை சொல்லி இருக்கிறாங்களோ அந்த துவாக்களை மனனமிட்டு அதை எங்களுடைய இபாதத்துகளாக, எங்களுடைய இபாதத்துகளை நம்ம என்ன செய்யணும், அதை பேணிக் கொள்வதுதான் இந்த துவா பாடத்தினுடைய மிக பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த வகையில இந்த துவா கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இப்பொழுதுதான் பாடமாக இருப்பீங்களா? நிறைய பேர் சுமாராக பார்க்காம பாடமிட்டு சொல்லக்கூடிய பாடம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் கை வச்சுங்க பார்ப்போம், எத்தனை பேர்னு பார்ப்போம். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா என்ன செய்யட்டும், இன்னும் உங்களுடைய இந்த ஞாபக சக்தியை, மரணமிடக்கும் சக்தி அல்லாஹ் தாலா என்ன செய்யட்டும், அல்லாஹ் தாலா அதிகரிக்கட்டும். அப்ப இது போல துவாக்களை நம்ம பாடமிடுறதோட சேர்த்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு இந்த சிறிய வயதுல இந்த துவாக்களை நம்ம பாடமிட்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிரும், அது ஆழமாக உங்களுடைய உள்ளங்கள்ல வேறு ஒன்றிடும், பதிஞ்சிரும். அப்ப நம்ம என்ன செய்யுது, பிற்காலத்துல அந்த பிரார்த்தனைகளை அவங்க என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிக் கொள்வாங்க. பொதுவா உங்களுக்கு தெரியும், சுபஹான ரப்பியல் அலீம் வபிஹம்திகின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சில புத்தகங்களில் ஆதாரமற்ற செய்திகள் எழுதப்பட்டிருக்கிறது. ருக்குல ஓதக்கூடிய இந்த வபிஹம்திகிங்கிற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. சுபஹான ரப்பியல் அலீம் என்கிற வார்த்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்தி. அப்ப அந்த வபிஹம்திங்கிறது ஒரு லைஃபான செய்தியின் ஊடாக இந்த இதுல சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமான செய்தி இருக்கிற பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு ஆதாரமற்ற செய்தியை நம்ம நடைமுறையை கொண்டு வரக்கூடாது. அப்ப இது எங்களுடைய நாடுகள்ல சில துவா பேழை அல்லது துவா புத்தகங்கள்ங்கிற அடிப்படையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு பாடமிட்டு கொடுக்கிற நேரத்தில் ஆதாரபூர்வமான துவாக்களை ஆரம்பத்திலிருந்து கற்றுக் கொடுத்துருவோம். அதை என்ன செஞ்சிரு, சில ஆட்கள் பெரிய ஆட்களுக்கு இதை திருத்த முடியாம இருக்குது. வபி ஹம்திஹி வபி ஹம்திஹின்னு பழகி பழகி இப்ப சொன்ன போய் இது சரின்னு சொல்லிட்டு போறாங்க, அங்க போயிட்டு ருக்குல என்ன வராங்கன்னு தெரியல, அல்லாஹ் ஆலம். அப்ப என்ன செய்யறது, நம்ம ஆரம்பத்தில இருந்தே பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தகவல்களை ஆழமாக உங்களுக்கு தெரியும். முக்கியமான தகவல்கள் இந்த தர்பியா நிகழ்ச்சியில் அகீதா சம்பந்தமாக, நம்மளுடைய கொள்கை சம்பந்தமாக, குர்ஆன் சுன்னா சம்பந்தமாக என்ன செய்யப்படுகிறது, நிறைய செய்திகள் சொல்லப்படுகிறது. இதை எங்களுடைய வாழ்க்கையில நம்ம நடைமுறைப்படுத்தணும், பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். கொடுக்கிறதுல மிக முக்கியமான கல்வி இந்த ஏகத்துவம் சம்பந்தமான கொள்கை கல்விதான். அதான் இதுதான் என்ன செய்யுது, ஒரு மனிதனுடைய நாளை மறுமையினுடைய சொர்க்கமா நரகமாங்கிற தீர்மானிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு புள்ளி. அப்ப இதை நம்ம என்ன செய்யணும், எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலும் நாம் என்ன செய்யறது, இந்த ஏகத்துவத்தோடு வாழ்ந்து கடைசி வரைக்கும் ஏகத்துவத்தோடயே இருந்து மரணிக்கக்கூடிய அந்த நல்ல அருமையான பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. அதே போல சிறியதொரு அறிவித்தல், நான் நினைக்கிறேன் அந்த குரூப்புகள்ல ஒரு குர்ஆன் மனன போட்டி நிகழ்ச்சி ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதுல குரூப்பில் எல்லா குரூப்லையும் அநேகமா போடப்பட்டிருக்கு இன்ஷா அல்லாஹ். அதுல முடிந்த சகோதரர்கள் முதலாவது ஜூஸு, 5 ஜூஸு, 10 ஜூஸு, 30 ஜூஸ்ன்னு சொல்லி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, போடப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பெருமதியான பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால முடிந்த சகோதரர்கள் நம்மளுடைய Tamil ஜாலியாத் சார்பாக என்ன செய்றீங்க, யாரெல்லாம் இருக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அதுல பின்வாங்காம அந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளுங்க. அல்லாஹு தாலா அதுல உங்களுக்கு வெற்றியை தந்தால் அது என்ன செய்யுது, நமக்கும் ஒரு நல்லது. அதே போல என்ன செஞ்சிடும், இன்னும் எங்களுக்கு அந்த குர்ஆனை படிக்கிறதுக்கு பாடமிடுறதுக்கு அது ஆர்வமாக என்ன செஞ்சிடும், அமைஞ்சிடும். அதே போல நம்ம ஏற்கனவே இந்த ரமலானுடைய தொடர் நிகழ்ச்சிகள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை எங்களுடைய தர்பியாவுடைய இறுதி பகுதியில் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிருவோம், கடைசி தர்பியா ஒன்று இருக்கு இல்லையா ரமலானுக்கு முன்னாடி, அதுல மேலதிகமான தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மீண்டும் ஒரு முறை ஷேக் அப்துல் வதூத் ஜிஃப்ரி அவர்களுக்கு நாங்கள் மனமுவர்ந்து என்ன செய்கிறோம், உளமாற நாங்கள் வாழ்த்தை அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஜஸாஹுல்லாஹு ஹைரா வபாரக்கல்லாஹு ஃபீஹி என்று நாங்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சி நாங்கள் முடிவு கொண்டு வருகிறோம்.